வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ரோனன் இருக்கால, அந்த காப்ளின்ஸை ஹண்ட் பண்ணி அந்த தேவையான காசு எல்லாமே கிடைச்ச உடனே அவன் ஃபிலியனுக்கும் கிளம்பி வந்துருவான். இப்ப ஃபிலியனுக்கு கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாசம் எல்லாத்தையுமே ப- பயிற்சி பண்ணியிருப்பான். அவனோட ஸ்ட்ரென்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பான். அதே நேரத்துல படிச்சு எல்லாத்தையுமே மெமரைஸ் பண்ணியிருப்பான். இப்ப அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் பிராக்டிகல் எக்ஸாம் தான் நடக்கும். இதுல நம்ம ரோனன் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவான். அதுலயே முக்கியமா அந்த நாபிரோஸ் நம்ம ரோனன் ரோனன் பெர்ஃபார்ம் பண்ணதை பார்த்து ரொம்ப கோவப்படுவா. ஏன்னா அவ இந்த ஸ்வாட் டெக்னிக்ஸை எங்கேயோ பார்த்திருப்பா, நம்ம ரோனன் யூஸ் பண்றது எல்லாத்தையும். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம ரோனனை பார்த்து கோவப்படுவா. இப்ப நம்ம ரோனன் பிராக்டிகல் எக்ஸாம்ல நல்லா பண்ணிட்டான் அப்படின்ற அந்த கான்பிடன்ஸோட தியரி எக்ஸாம் எழுதுறதுக்காக போவான். ஆனா தியரி எக்ஸாம்ல தான் ஒரு பெரிய ஆப்பே. அங்கதான் நம்ம ஆளு ஒரு பெரிய பல்பு வாங்கியிருப்பான். அது என்ன அப்படின்னா, வெறும் ஒரே ஒரு புக்கை மட்டும் படிச்சுட்டு போய் நம்ம ரோனனால பெருசா ஒண்ணுமே எழுதியிருக்க முடியாது, அவ்வளவுதான், எல்லாமே புட்டுக்குச்சு, கண்டிப்பா செலக்ட் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் முடிவே பண்ணிடுவான். ஆனா அப்பதான் தெரிய வரும், நம்ம ரோனன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் வந்து சல்யூட்டோரியனா மாறிடுவான் அப்படின்னு. இது நம்ம ரோனனுக்கு ஆரம்பத்துல சந்தோஷமா இருந்தாலும் அப்புறம் தான் நம்ம ரோனனுக்கு இன்னொன்னு ஒண்ணு ஞாபகம் வரும். இது தெரிஞ்ச உடனே இன்னொருத்தன் வருவானே அப்படின்னு. அது யார் அப்படின்னா ஸ்வாட் சயின்ஸ் கிலஃபின். இவனும் நம்ம ரோனன் கூட படிக்கிறவன் தான். இப்ப இவன் நம்ம ரோனனை பாக்குறதுக்காக வந்திருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஸ்கிலஃபினை பார்த்த உடனே எல்லாருமே ரெகனைஸ் பண்ணிடுவானுங்க. ஏன்னா ஸ்கிலஃபின் அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ஆளு, அதுவும் இல்லாம ரொம்ப பெரிய ஃபேமிலியை சேர்ந்தவன்றதுனால எல்லாருக்குமே அவன் வந்துட்டான்றது தெரியும். இப்ப இவன் எதுக்காக நம்ம ரோனனை பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நம்ம ரோனனுக்கு இவன் எதுக்காக வந்திருக்கான் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆக்சுவலா தன்னை விட ஸ்வாட்ல ஒருத்தவங்க சிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்றத இவனால ஏத்துக்கவே முடியாதான். அந்த காரணத்தினாலதான் இவன் உடனே அவங்க கூட போட்டி போட்டும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான். நம்ம ரோனன் தான் இப்ப ஃபர்ஸ்ட், அதனால நம்ம ரோனன் கூட போட்டி போட்டோம் அப்படின்றதுக்காக வந்திருக்கான். இந்த சுச்சுவேஷன் வந்து எப்படியாவது தப்பிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம ரோனனும் காரணம் சொல்ல ஆரம்பிச்சிருவான். என்னது, நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டேனா, எனக்கே தெரியலையே, எனக்கு எப்படி எப்படி நடந்துச்சுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனும் மழுப்ப ஆரம்பிச்சிருவாரு. அப்ப அந்த ஸ்கிலஃபின் கேட்பான், எதுக்காக பொய் சொல்ற அப்படின்னு. என்னது நான் பொய் சொல்றேனா? நான் பொய் சொல்றேன்றது உனக்கு தெரியுமா? நான் சொன்னா சொன்னதுதான், அதான் நான் சொல்றேன்ல நான் பொய் சொல்லல அப்படின்னு. உன்ட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா நான் பொய் சொல்றேன்னு? அதெல்லாம் கிடையாது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்டி விட ட்ரை பண்ணுவான். ஆனா அவ உடனே ப்ரூஃப் தானே நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ரோனனை அட்டாக் பண்ணுவான். தன்னோட ஸ்வாட்டை வச்சு அட்டாக் பண்ண உடனே அந்த அட்டாக்கை நம்ம ரோனனும் தடுத்துருவான். அதை பார்த்த உடனே இப்ப அந்த ஸ்கிலஃபின் சொல்லுவான், பாத்தியா இந்த ப்ரூஃப் போதுமா? இந்த ஒரு அட்டாக்குக்கு மத்தவங்களா இருந்தா ரியாக்டே பண்ணிருக்க முடியாது, ஆனா நீ ரியாக்ட் பண்ணிட்ட, அப்ப உனக்கு ஸ்கில்ஸ் இருக்கு, காட்டு அந்த ஸ்கில்ஸ, என்ன தோக்கடிச்ச அந்த ஸ்கில்ஸ நானும் பார்த்தாகணும் அப்படின்னு நம்ம ரோனனை பார்த்து சொல்லுவான். நம்ம ரோனனும் ஆ இவன் ஒரு பைத்தியக்காரனா இருக்கானே, சரி இப்போ உன்னோட ஆசை அதுதானா, அதை காட்டுறதுக்கு நானும் தயாரா இருக்கேன், என்னோட ஸ்கில்ஸை தானே பார்க்க வந்த, காட்டுறேன், என்னோட ஸ்கில்ஸை நானே காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் வரிசையா அவனை நோக்கி நாலஞ்சு ஸ்லாஷஸ் அனுப்ப ஆரம்பிச்சிருவான். அந்த ஸ்லாஷஸ் எல்லாத்தையும் பார்த்த உடனே அது எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிடுவான் இந்த ஸ்கிலஃபின். ஏன்னா அது எல்லாமே கொஞ்சம் ஈஸியா தான் அவனுக்கு தோணும். இப்ப நம்ம ரோனனு கேட்பான், என்ன இது போதுமா, இதுதான் நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஸ்கிலஃபின் அதை பிளாக் பிளாக் பண்ணியிருந்தாலும் அவனோட கை நடுங்க ஆரம்பிச்சிரும். அதை பார்த்தோன்னே ஸ்கிலஃபினுக்கும் ஓ இப்ப எனக்கு புரியுது, நீ கண்டிப்பா இதை வச்சு நல்ல ஸ்கோரே வாங்கியிருப்ப, கண்டிப்பா இது உன்னைய நல்ல ஸ்கோருக்கு எடுத்துட்டு போயிருக்கும். இருந்தாலும் இது என்ன பீட் பண்றதுக்கு கண்டிப்பா போதாது, நீ கண்டிப்பா காட்டியே ஆகணும், உன்னோட மொத்த ஸ்கில்ஸே எனக்கு காட்டு, அப்படி என்னதான் நீ வச்சிருக்க எல்லாத்தையும் எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இதை தன்னால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவான். இவன் ஒருத்தன் பைத்தியக்காரனா இருக்கானே, இந்த மாதிரி பைத்தியம் எல்லாம் எங்க இருந்தா எனக்கு வரானுங்கனே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ரோனனுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டான்றது தெரிஞ்ச உடனே இவனை தான் மீட் பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவனே பார்த்துட்டான். இப்படியே போச்சுன்னா இந்த ஸ்கிலஃபின் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனோட ஆராவை மேனிபுலேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனோட ஆரா ஒவ்வொன்னும் டெம்பஸ்ட் மாதிரியான அட்டாக்ஸ கொடுக்கும். அந்த ஆரா தான் டெம்பஸ்ட் ஸ்வாட், ஒரு அவுட்ரேஜியஸான ஆரா. இந்த ஒரு ஆராவை கண்டிப்பா நம்ம ரோனனால இப்ப இருக்கிற நிலைமையில ஹேண்டில் பண்ண முடியாது. அதுவும் இந்த ஸ்வாடை வச்சு ஹேண்டிலே பண்ண முடியாது. அந்த காரணத்தினால உடனே இதுல இருந்து தப்பிச்சு ஓடுறதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்ததும் ஸ்கிலஃபினுக்கு ரொம்ப கோவம் வரும். இப்படிதான் ஒரு நைட் இருப்பானா, நீ இந்த மாதிரி பயந்து ஓடுறியா, உன்னோட எனிமிக்கு உன்னோட முதுக காட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம ரோனன் நேரா ஆசலுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிடுவான். உடனே ஆசல் சொல்லும், அட பாவி ஏன்டா என் பின்னாடி வந்த அப்படின்னு. அப்ப உடனே இந்த சில ஸ்கிலஃபின் கேட்பான், ஒரு பொண்ணுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறியே, நீ என்ன கோழையா, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல அப்படின்னு. அப்போ உடனே ஆசலும் கத்தும், அடே நான் பையன்டா, ஏன்டா சம்பந்தமே இல்லாம என்ன வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், இந்த ஒரு பகுதி மட்டும் உன்கிட்ட இருந்து மாறவே இல்ல, நீ சாகவே போனாலும் கூட நீ நைட்டா தானே சாகணும்னு நினைப்ப, அதை நான் யூஸ் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு நேரா அவனோட மூஞ்சிலே போய் அவன் மூக்குலயே ஒரு அடி அடிச்ச உடனே அவன் அப்படியே போய் அந்த பக்கமா உட்காந்துருவான். இப்ப நம்ம ரோனனும் ஆசலை பார்த்து சொல்லுவான், ஆசல் மாரியா நமக்கான நேரம் வந்துருச்சு, எஸ்கேப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மூணு பேர் எஸ்கேப் ஆயிருவானுங்க. அப்போ உடனே இங்க நடக்கிற அந்த கமோஷனை கேட்டுட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்டர் அந்த பக்கமா வருவாரு. வந்துட்டு யார் இப்படி முதல் நாள்லயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்துட்டு நம்ம ஸ்கிலஃபினை பாத்துருவாரு. சார் ஸ்கிலிஃபின் நீங்களா, உங்களுக்கு என்னாச்சு, யார் இதை பண்ணது, யாரா யாருன்றத சொல்லுங்க, நான் உடனே காட்ஸ் அனுப்பி அவங்கள பிடிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ உடனே ஸ்கிலஃபின் சொல்லுவா, இருங்க இருங்க, இந்த இடத்துல நீங்க என்கிட்ட நார்மலாவே பேசலாம், நான் ஒன்னும் சார் ஸ்கிலஃபின் கிடையாது, என்ன வெறும் ஸ்கிலஃபின்னே கூப்பிடுங்க, ஏன்னா இது ஒரு ஸ்கூல் கிரவுண்ட், இங்க நானும் ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட் தான், நீங்க ஒரு இன்ஸ்ட்ரக்டர், நீங்க அந்த மாதிரிலாம் எனக்கு மரியாதையோட பேசணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் இல்லாம நீங்க இதை பத்தி எந்த கவலையும் பட தேவையில்ல, ஏன்னா இது ஒரு ஃபேரான ஃபைட் தான், நானா தான் போய் சேலஞ்ச் பண்ணேன், அதனால இது எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிலஃபின் அப்பதான் தன்னோட ஸ்வாட கவனிப்பான். பார்த்தா அவனோட ஸ்வாட்ல லைட்டா ஒரு கிராக் விழுந்திருக்கும். ஹையஸ்ட் கிரேட் மித்ரில் ஸ்வாட்ல கிராக்கா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா ரோனோட ஸ்கில்ஸ ஆரம்பத்துல பார்க்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் அந்த அளவுக்கு கிடையாது, இதெல்லாம் ஒண்ணும் சாதாரண ஸ்கில்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அது இந்த ஸ்வாட்லயே ஒரு கிராக்க போட்டிருக்கு அப்படின்னா அந்த ஸ்வாடை வச்சு அவனால இவ்வளவு பண்ண முடியுதுன்னா அப்ப அவன் இன்னும் டெவலப் ஆனானா இன்ட்ரெஸ்டிங்கான ஆளா தான் இருக்கான். ரோனன் தானே, இந்த பேரை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கிலஃபின் யோசிச்சுக்கிருவான். இப்ப அடுத்த நாள் இந்த கேபிட்டல் வேலன் இருக்குல்ல, இதோட அவுட்ஸ்கர்ட்ஸ்ல ஒரு ஃபாரஸ்ட் இருக்கும், ஷிமோ ஃபாரஸ்ட். இப்ப அந்த இடத்துல நம்ம ரோனனும் நம்ம ஆசலும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போயிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே இந்த ஆசலும் கேட்பான், ரோனன் இது எல்லாமே சரியா வருமா, நீ நேத்து ஒருத்தன் கூட சண்டை போட்டியே, அவன் ஏதோ கிராண்டியா ஃபேமிலியோட வாரிசு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அவனுங்க தான் எம்பையர்லயே இருக்கிறதுலே பெரிய ஃபேமிலி, அதாவது ராயல் ஃபேமிலிக்கு அடுத்து இருக்கிற ஃபேமிலி, அப்படி இருக்கிற ஒருத்தவனோட மூக்கையே நீ உடைச்சிட்ட, ஒருவேளை திடீர்னு அவன் நம்ம எல்லாரையும் கொல்ல சொல்லி உத்தரவு போட்டானா அப்ப என்ன பண்றது ரோனன் அப்படின்னு சொல்லி இந்த ஆசலும் பயப்பட ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே ரோனன் சொல்லுவான், அதெல்லாம் கவலைப்படாத, அவன் உண்மையிலே நல்லவன் தான், என்ன ஸ்வாட்னு வந்துட்டா மட்டும் கொஞ்சம் பைத்தியக்காரனா மாறிடுவான், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா இந்த ஸ்கிலஃபின் இருக்கால, இவன் இருக்கிறதே ஒரு பெர்ஃபெக்டான நோபல், ஒரு ஐடியலான நோபலை நம்ம இமேஜ் பண்ணோம்னா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரிதான் இந்த ஸ்கிலஃபின் இருப்பான். வீக்கா இருக்கிறவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும், ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்கள எதிர்த்து நிக்கணும், யாரா யாரா இருந்தாலும் சரி தான் தான் முன்னாடி போய் நின்னு சண்டை போடணும், தனக்கு கீழே இருக்கிறவங்கள தான் தான் பாத்துக்கணும். இந்த மாதிரியான ஒரு முக்கியமான கொள்கைகளை கொண்டு வர ஆள் இவன். அப்ப நம்ம ரோனனும் சொல்லுவான், எனக்கு தெரிஞ்ச அவனோட பர்சனாலிட்டிக்கு அவன் கண்டிப்பா நேத்து நடந்தது ஒரு ஃபேரான ஃபைட் அப்படின்னு தான் எல்லார்கிட்டயுமே சொல்லியிருப்பான். ஒருவேளை அப்படி மட்டும் அவன் சொல்லாம இருந்திருந்தான்னு வச்சுக்கோவேன், நம்ம இனி யாரா நம்ம மூணு பேருமே ஜெயில இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லுவான். ஆஹ் அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு நம்ம ஆசல பேசிக்கிட்டு இருக்கும் போது இப்ப முக்கியமா இவங்க எங்க வரணும்னு நினைச்சாங்களோ அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அந்த ப்ரொஃபசர் வாரன் சொன்ன ஒரு மானாவெயினுக்கு தான் இவங்க வந்திருக்காங்க. இதோட பேரு பெர்னார்டோ ஸ்பிரிங். இப்ப மானாவெயின் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல மானான்றது ஒரு நேச்சுரலான எனர்ஜி, நேச்சுரல் அது இருக்கும் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல. இப்ப அந்த மாதிரியான எனர்ஜி ஒரே இடத்துல மொத்தமா கூஞ்சு இருந்துச்சுன்னா அதுதான் மானாவெயின்னு சொல்லுவாங்க. இந்த மானாவெயின்ல அதிகப்படியான மானா இருக்கிற காரணத்தினால ஒரு சாதாரண ராக்கு இந்த இடத்துல அதிகமான நேரம் இருந்துச்சுன்னா அதுவே ஒரு ஹையஸ்ட் கிரேடு மானாஸ்டோனா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் ஒரு சாதாரண புல்லா இருந்தா கூட அது ஒரு மெடிசினல் ஹோபா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான அதிகமான எஃபெக்டிவ்னஸ் கொண்டதுதான் இந்த மானாவெயின். இப்ப இதோட வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மாதிரி இருக்கிற இடம் இருந்துச்சுனாலே நிறைய பேர் அதை அவங்களுக்குனே வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா அந்த ப்ரொஃபசர் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்த சொன்னது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா அவர் எதை பத்தியும் எதிர்பார்க்காம வெறும் ஒரு முட்டையை ஹேட்ச் பண்றதுக்காக இந்த இடத்துக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம ஆசல் சொல்லுவா, என்னால அதிகப்படியான மானா கான்சென்ட்ரேட் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த இடமா மட்டும் இருந்துச்சுன்னா என்னோட ஸ்ட்ராங்கான மேஜிக்கை என்னால கண்டிப்பா யூஸ் பண்ண முடியும். அதுவும் இல்லாம உன்னோட பாக்கெட்ல இருக்கே அந்த எக்கு, அந்த எக்கு நிறைய மேஜிக் பவரை அதுக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது ஏற்கனவே நடந்திருக்கு, இப்ப திரும்பி நடக்குது அப்படின்னு நம்ம ஆசல் சொல்லுவா. ஓ அப்படியா, எனக்கு அது எக்ஸாக்டா தெரியாது அப்படின்னு நம்ம ரோனன் சொல்லுவான். ஏன்னா நம்ம ரோனனால மானாவை பார்க்கவே முடியாது. ஒருவேளை மாரியாவும் வந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா அப்படின்னு உங்களுக்கு கூட பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஆசலுக்கு ஒரு டவுட் வரும். ரோனன் இது ஒரு மானாவெயின் தானே சொன்னாரு, அந்த ப்ரொஃபசர் வேரன் சொன்னாரு, இந்த மாதிரி மானாவெயின் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நிறைய ஃபென்டாஸ்டிக்கல் பீஸ்ட் இதை இந்த ஏரியாவை சுத்தி சுத்திக்கிட்டு இருக்கும். ஃபென்டாஸ்டிக்கல் பீஸ்ட் என்ன, அட்லீஸ்ட் இப்படி ஒரு ஃபாரஸ்ட்ல அனிமல்ஸாவது இருக்கணும்ல. ஆனா நம்ம வந்ததுல இருந்து ஏன் ஒரு அனிமலோட சவுண்ட கூட நம்மளால கேட்கவே முடியல அப்படின்னு நம்ம ஆசல் கேட்பான். அப்பதான் நம்ம ரோனன் ரியலைஸ் பண்ணுவான். நம்ம ரோனன் ஆரம்பத்துல இருந்து வந்த உடனே இந்த இடத்த கண்டுபிடிக்கிற ஒரு நோக்கத்திலே இருந்ததுனால அவன் கவனிக்காம போயிட்டான். ச்சே, நான் எங்க போனாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே ஆசலும் கேட்பான், பிரச்சனையா, என்ன பிரச்சனை, என்னாச்சு ரோனன் அப்படின்னு கேட்கும்போது ஆசல் கொஞ்சம் ரெடியா இரு, ஏன்னா இந்த இடத்துல பிளட்டோட ஸ்மெல் எனக்கு வருது அப்படின்னு நம்ம ரோனன் சொல்லுவான். பிளட்டோட ஸ்மெல்லா, என்ன சொல்ல வர ரோனன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசல் கேட்கும்போது, அதுவா இங்க கொஞ்சம் விருந்தாளிங்க வந்திருக்காங்க, என்ன நம்ம கூப்பிடாமே வந்திருக்காங்க, அந்த விருந்தாளிங்க தான் நமக்காக அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவான். டக்குனு அவனுங்க எல்லாரும் ஒரு அஞ்சு பேர் இருப்பானுங்க. அவனுங்க எல்லாருமே ஒரு ஆரோஸ் வச்சு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த ஆரோஸ் எல்லாத்துலயுமே மானாவை இன்ஃபியூஸ் பண்ணிருப்பானுங்க. இது எல்லாம் நம்ம ரோனனுக்கு பக்கத்துல வரும். நம்ம ரோனனுக்கு பக்கத்துல வந்த உடனே தன்னோட ஸ்வாட் எடுத்து ஒரே ஒரு ஸ்விங் தான் எல்லா ஆரோஸையுமே பாதியா வெட்டிடுவான்.
அப்பதான் அந்த ஆரோஸை நம்ம ரோனன் கவனிப்பான். ஆக்சுவலா இந்த ஆரோஸ் எல்லாத்தையுமே நம்ம ரோனன் ஏற்கனவே பார்த்திருப்பான். இதுக்கு முன்னாடி நம்ம ரோனன் ஒரு சாதாரண சோல்ஜரா இருந்தப்ப ஒரு ஸ்குவாட்ல இருந்தான் நான் சொன்னேன்ல, அப்ப அந்த ஸ்குவாட்ல இன்னொருத்தர் இருந்தான். அவன் தான் இந்த ஆரோவை வச்சு எப்ப எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பான். ஆக்சுவலா இந்த ஆரோ வச்சு ஒரு வேளை அடிச்சாங்க அப்படின்னா ஒரு ஆர்கோட தலையே வெடிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஆரோவா இது. இதுல மட்டும் மானாவை இன்ஃபியூஸ் பண்ணா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடுமா, உங்களுக்கு வேணுமா கேப்டன் அப்படின்னு நம்ம ரோனன்ட்டே கேட்பான். டேய் போச்சிங் வேலை பாக்குற உனக்கு அதுக்கு இதை வச்சுக்கிட்டு ரொம்ப சீன் வேறயா, வாய மூட்டா பேசாம இருடா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் அப்பயே அவனை கத்திக்கிட்டே இருப்பான். ஆனா அவன் சொல்லுவான், நீங்க இந்த ஆரோவோட மகிமையை புரிஞ்சுக்காம இருக்கீங்க. இந்த ஆரோஸ இந்த கேலிபரோலயே இருக்கிறதுலே பெஸ்டான ஆளுங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. கேலிபரோட பிளட் ஹவுண்ட் அப்படின்னு சொல்லுவான். அவங்க எல்லாருமே எலைட்டான ஆளுங்கன்னு சொல்லுவான். மறுபடியும் இந்த கேலிபரோஸ் தான், அதுவும் பிளட் ஹவுண்ட் ரேங்கிங்ல இருக்கிறவனுங்களா இருக்கணும்னு நம்ம ரோனனுக்கு புரிஞ்சிடும். இப்ப நம்ம ரோனன் உடனே, அசல் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ, நான் போய் வந்த விருந்தாளிகளை கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்துடுறேன், கொஞ்சம் லேட் ஆகும், அதனால பத்திரமா இருந்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம ரோனனும் வேக வேகமா காட்டுக்குள்ள போவான். அப்ப அவனுங்க எல்லாரும் யோசிப்பானுங்க, யார் இவன், எங்க இருந்து வந்தான், மானா இன்ஃபியூஸ் பண்ண ஆரோவை இப்படி பாதியா வெட்டிட்டானா, இதுக்கு வாய்ப்பே கிடையாதே, இந்த மாதிரி ஒரு ஆளு எங்க இருந்து வந்தான்னு யோசிப்பானுங்க. பார்த்தா அப்ப நம்ம ரோனன் ரொம்ப வேக வேகமா இன்னும் உள்ள வந்துகிட்டு இருப்பான். இவன் வரான்றது தெரிஞ்ச உடனே இதே மாதிரி ஒரே இடத்துல இருக்கிறது சரி வராது, அதனால எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போங்க, அப்பதான் இவனை எல்லா சைட்ல இருந்து அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை உத்தரவு போடுவான். இப்ப நம்ம ரோனன் இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரை பார்த்தால இந்த கேலிபரோல இருந்து வந்தவனுங்க, அவனுங்கள மாதிரி இல்லாம இவன் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கிறான். ஆனா இவனுங்க தனித்தனியா பிரிஞ்சு போனா தனக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் பிளான மாத்தணும்னு முடிவு பண்ணுவான். உடனே அந்த இடத்துல போய் முன்னாடி நின்னுட்டு, டேய் முதல்ல உங்களோட அட்டாக்ஸ் எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க, உங்களோட ஆளையே உங்களால கண்டுபிடிக்க முடியலையான்னு சொல்லி கேட்பான். என்னது எங்களோட ஆளா, நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவனுங்க கேட்கும் போது, ஓ உங்களுக்கு தெரியாதா, நான் தான் டமாஸ் பிரான்ச்சோட யங்கஸ்ட் பிளட் ஹவுண்ட், என்னோட பேரு அகாயுட்டே அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே அவனுங்களும் சுத்தி வந்து, டேய் நீ உண்மையிலே பிளட் ஹவுண்ட் தானா அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. ஆமா, என்ன என்ன பார்த்தா பிளட் ஹவுண்ட் மாதிரி தெரியலையா நம்ம ஹீரோ கேட்கும் போது, ஆமா எப்படி உன்னை பார்த்தா தெரியும், உன்னை பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியுது, உன்ன மாதிரி ஒரு ஆள்லாம் பிளட் ஹவுண்டா இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. ஓ அப்படியா, ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தாராளமா உங்களோட பிரான்ச்ல இருக்கிற உல்ஃப் கிட்ட நீங்க தாராளமா கேட்கலாம். இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுத்துக்கிறேன். உங்களால ஒரு விஷயத்த பண்ண முடியலன்னா அதை மத்தவங்களாலையும் பண்ண முடியாதுன்றத உடனே எடுத்துக்காதீங்க. அதை விட கேவலமானது வேற எதுவும் கிடையாது. பிரதர் ஃபெரல் டாக் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா இவன் ஒரு பிளட் டவுன் தான், ஆனால் நம்ம ஹீரோ அவனை கலாய்க்கிறதுக்காக ஃபெரல் டாக் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே அவனும் கோவப்பட்டு, என்ன இப்பவே உன்னை கொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருங்க இருங்க, இப்பதான் ஒருத்தனை பாக்குறீங்க, அவன் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டானோனே உடனே கோவப்பட்டு அவனை கொல்லணும்னு நினைக்கிறீங்க, இதுவும் ஒரு தப்பான விஷயம் தான். இந்த மாதிரி பண்றவங்க எல்லாருமே கடைசியில அவங்களுக்கு ஒரு மோசமான முடிவு தான் இருக்கும், அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே பின்னாடி இருக்கிறவன் அவன் கிட்ட வந்து சொல்லுவான், கொஞ்சம் பொறுமையாயிரு, இவன் ஒரு சின்ன பையன்றதுக்காக மட்டும் இவனை நம்ம சந்தேகப்பட முடியாது. ஏன்னா கேலிபரோல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச கேலிபரோட ரேங்கிங் சிஸ்டம் பத்தி இவன் பர்ஃபெக்டா சொல்றான். அப்படி இருக்கிறப்ப இவனை நம்ம சந்தேகப்படக்கூடாது, முதல்ல கேப்டன் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம். ஒருவேளை இவன் பொய் சொல்லாம உண்மையை சொல்றான் அப்படின்னா அப்புறம் டமாஸ் பிரான்ச் கூட ஏதாவது பிரச்சனை வரலாம் அப்படின்னு சொல்லி அவனு சொல்லுவான். இப்ப அந்த நேரத்துல அந்த கேப்டன் உடனே, என்னடா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்க என்ன என்னடா வேடிக்கை பாக்குறீங்க, உங்க எல்லாருக்கும் வேற வேலை தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வருவான். அதாவது இந்த ஒரு மொட்டை தான் இந்த டெமேர் பிரான்ச்சோட உல்ஃப், இவங்க எல்லாரோட கேப்டன், இவனோட பேரு வியும். இப்ப இவனை பார்த்த உடனே அந்த ஒரு ஆளும் நேரா அவன் கிட்ட ஓடி போய், கேப்டன் இந்த சின்ன பையன் இந்த மாதிரி சொல்றான் அப்படின்னு சொல்லி எல்லாத்த பத்தியும் சொல்லிடுவான். இப்ப நம்ம ஹீரோக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்றது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கேப்டனே இங்க வந்துட்டான் அப்படின்னா அப்ப மொத்த டீமும் இந்த இடத்துல தானே இருக்கு. அப்ப நம்மளோட வேலையை ஆரம்பிப்போமான்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே அந்த கேப்டனு கேட்பான், நீ தான் டமாஸ் பிரான்ச்சை சேர்ந்த அகாயுட்டேவா? ஆமா, நீ எதுக்காக இங்க வந்த? இந்த இடம் டமேர் பிரான்ச்சுக்கு சொந்தமானது அப்படின்றத நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோமே, அப்படி அப்படி இருக்கிறப்ப டமாஸ் பிரான்ச்சை சேர்ந்தவனுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்பான். ஓ அப்படியா, அது எனக்கு தெரியாது, ஏன்னா நான் அந்த அகாயுட்டேவே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டதும் அந்த கேப்டனுக்கு கோவம் வரும். ஆனா நம்ம ஹீரோ அதுக்குள்ளேயும் முன்னாடி நின்னுகிட்டு இருந்தா அந்த நாலு பேரையும் பாதி பாதியா வெட்டிடுவான். அதுவும் ஒரே ஸ்லாஷ்ல வெட்டிடுவான். அதை பார்த்த உடனே அவனுக்கு ரெண்டு பேரும் ஷாக்ல இருப்பானுங்க. அப்ப நம்ம ஹீரோ முன்னாடி வந்து சொல்லுவான், வெறும் போச்சரா தானே நடிக்க போறோம், அதனாலதான் இருக்கிறதுல எனக்கு பிடிக்காத பேரை யூஸ் பண்ணேன்னு இப்ப முன்னாடி வந்துட்டு அந்த கேப்டனோட தலையை வெட்டிடுவான். அதை பார்த்த உடனே சைட்ல இருக்கிறவனுக்கு ரொம்ப ஷாக்கு. அவன் ஒரு மாதிரி கேப்டன் என்னாச்சு கேப்டன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், பிரதர் நான் தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, உங்களோட முடிவு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே அவனோட விர- விரல் ஒவ்வொன்னா அப்படியே பாதி பாதியா வெட்டி கீழே விழுக ஆரம்பிக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஹீரோ அவனோட விரலையும் வெட்டி இருப்பான். இப்ப இதை பார்த்த உடனே அவன் பயந்து போய் என்னோட விரல் அப்படின்னு சொல்லி கத்தி அழுக ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே நம்ம ஹீரோ, இரு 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 இரு, உனக்கு இன்னமும் மோசமான நிலைமைக்கு போக கூடாது அப்படின்னா இந்தா இதை புடிச்சுக்கோ, இதை புடிச்சு இதுல உனக்கு எந்தெந்த பிரான்ச்சை பத்தி எல்லாம் இன்ஃபர்மேஷன் தெரியுமோ அதை பத்தின இன்ஃபர்மேஷனை உடனே இதுல எழுது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே அவனும் என்ன சொல்ற எனக்கு புரியலையேன்னு கேட்கும் போது, அப்படியா உனக்கு ஒருவேளை உனக்கு எழுத விருப்பம் இல்லைன்னா எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நானும் இனிமேல் உன்னை உயிரோட வச்சுக்கிறதுல விருப்பமே இல்லைன்னு யோசிச்சு உன்னை இங்கே கொண்டுருவேன், எனக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவனும் பயந்து போய், இல்ல இல்ல நான் வரைஞ்சிடுறேன், ஆனா வரையறதுக்கு நீ என்கிட்ட எதுவுமே இல்லையே, என்கிட்ட எதுவும் வரையற மாதிரி எதுவும் இல்லையேன்னு கேட்கும் போது, என்ன சொல்ற நீ, நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட ஒண்ணு கொடுத்துருக்கேனே, உன்னோட ரைட் ஹேண்ட பாரு, அதுலதான் ஒரு பெண்ணை கொடுத்துருக்கேன்ல, அந்த இங்கு வேற ஊத்திக்கிட்டு இருக்கல, அதை வச்சு வர அப்படின்னு சொல்லுவான். அவனோட ரத்தத்தை தான் சொல்றான். அவன் விரலை வெட்டிட்டான்ல, அதான் எல்லா விரல்ல இருந்தும் ரத்தம் வருதுல, அதை வச்சு மேப்பை வரைஞ்சு கொடுன்னு சொல்லுவான். இப்ப அந்த ரத்தத்தை வச்சே அவன் ஒரு மேப்பை வரைஞ்சு நம்ம ஹீரோ கிட்டையும் கொடுத்துருவான். ஏன்னா அவனுக்கும் வேற வழி கிடையாது. நம்ம ஹீரோவை பார்த்து அந்த அளவுக்கு பயந்து போயிருப்பான். நம்ம ஹீரோவும் மேப்பை பார்த்துட்டு, பரவாயில்லப்பா உனக்கு கொஞ்சம் டேலண்ட் இருக்கு, நல்லா தான் வரைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே அவனும் கேட்பான், அப்படின்னா என்ன விட்டுருவீங்களா, நான் இப்படியே போயிடட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, ஓ அதுவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு டக்குன்னு அவனை பாதியா வெட்டுவான் நம்ம ஹீரோ. என்னால முடியாது, ஏன்னா உன்னை உயிரோட விடுவேன்னு நான் தான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவங்க இந்த இடத்துக்கு வந்ததுக்கான காரணமே அந்த முட்டையை ஹேட்ச் பண்ணும் அப்படின்னு தான். இப்ப கண்டிப்பா இந்த முட்டை ஹேட்ச் ஆக தான் போகுது. ஆனா அதுல இருந்து என்ன வரப்போகுது, அதுல இருந்து வரக்கூடியது என்னவா இருக்க போகுது அப்படின்றத பாக்குறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கு ஆன்கோயிங் போட்டுட்டோம். நான் எப்பயுமே மூணு தான் போடுவோம். சரி இன்னைக்கு ஆன்கோயிங் போட்டுட்டதுனால இதை ஸ்கிப் பண்ணிட வேணான்றதுக்காக தான் இது ஒரு சின்ன சாப்டரா போட்டிருக்கோம். நாளைக்கு இதுல நான் சேர்த்து போடுறேன். நாளைக்கு அகாடமிக் ஜீனியஸ் Swordmaster கொஞ்சம் பெரிய வீடியோவா வரும். சோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.